என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஆணவம் அழிந்ததடி நாவல் பகுதி 15. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். சந்தனாவுக்கு ருத்ரனின் உடல்நிலை திடீரென தலைகீழாக மாற என்ன காரணம் என்பது புரியவில்லைதான். ஆனாலும் நல்ல முன்னேற்றம் இருக்கிறது என்று கூறி ஒரு வாரம் ஆவதற்குள் இப்படி ஒரு செய்தியை மருத்துவர் கூறியிருப்பது அவளுக்கு பேரதிர்ச்சியாக தான் இருக்கிறது. இன்று தான் நீண்ட நேரம் ருத்ரனை தனிமையில் விட்டு சென்றதுதான் அவனது உடல்நிலை மோசமாக காரணமாகி இருக்குமோ என்ற சந்தேகம் அவள் மனதில் எழ கையில் இருந்த செல்லை டீப்போ மீது வைத்துவிட்டு ருத்ரனை வேதனையோடு பார்த்தாள். அப்போதுதான் தலை சாய்த்து அவன் மார்பில் அவள் படுத்திருந்ததால் தலையில் வைத்திருந்த பூ கசங்கி அவனது வெள்ளை சட்டையில் கரைப்பட்டிருப்பதை கண்டாள். சாரி ருத்ரன், சட்டையை அழுக்காக்கிட்டேன், இருங்க மனோகரை கூப்பிடுறேன் என்றவள் எழுந்து வாசல் வரை வந்த பின் ஏதோ சிந்தித்தவளாக அப்படியே நின்று விட்டாள். திரும்பி அவன் அருகில் வந்தவள், சட்டையில என்ன கரைன்னு மனோகர் கேட்டா என்ன சொல்றது? சட்டை தானே, நானே மாத்தி விட்டுடுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. சென்று பீரோவை திறந்தவள் அவனது சட்டை ஒன்றை எடுத்து வந்தாள். அதை படுக்கையில் வைத்துவிட்டு அவனது சட்டை பட்டன்களை அகற்ற ஆரம்பித்தாள். பட்டன்கள் மொத்தத்தையும் அகற்றியவள் பறந்து விரிந்திருக்கும் திடகாத்திரமான அவனது மார்பை கண்டு அதில் சாய்ந்து கொள்ள விரும்பி அவன் அருகில் அமர்ந்து மெல்ல மார்பில் தலை சாய்த்தாள். தலை சாய்த்ததோடு விட்டாளா என்ன? கரத்தை மெல்ல உயர்த்தி அவன் மார்பின் மீது வைத்தவள் மார்பை இதமாக வருடவும் ஆரம்பித்தாள். லப்டப் லப்டப் என்று துடிக்கும் அவனது இதயத்தின் ஓசை அவள் செவியில் மிகவும் துல்லியமாக வந்து விழுகிறது. நேரமாக ஆக அதன் ஓசையில் சிறு மாற்றம் ஏற்படுவது போல் அவள் உணர்ந்தாள். அதன் தாளம் மாறுகிறதா என்ன? அதன் வேகம் உயருகிறதா? மெல்ல தலை உயர்த்தி அவனை பார்த்தாள். அவன் விழிகள் மூடிதான் கிடக்கின்றன. ஆனால் அவன் உடலுக்குள் ஏதோ ஒரு மாற்றம். ஆம், அவனுக்கு எந்த உணர்ச்சிகளும் இருக்காது என்று மருத்துவர் கூறியதாக மனோகர் கூறியது பொய் என்று அவளுக்கு தோன்றியது. அவளது ஸ்பரிசம் ஏதோ ஒரு மாற்றத்தை அவன் உடலுக்குள் ஏற்படுத்துகிறது. அப்படி என்றால் அவள் ஸ்பரிசத்தை அவன் உணர்கிறான் என்று தானே பொருள். உங்களுக்கு நான் பேசுறது கேக்குதா ருத்ரன்? நான் தொடுறத உங்களால உணர முடியுதா? கண்டிப்பா நான் பேசுறது கேக்குதுன்னு நினைக்கிறேன். என்னுடைய தீண்டல்களையும் உங்களுடைய உடல் உணருதுன்னு எனக்கு தோணுது. அப்படின்னா நீங்க சீக்கிரமா குணமாயிடுவீங்க. நான் தொடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? பிடிச்சிருந்தா நீங்க சீக்கிரமா குணமாயிடுவீங்க. பிடிக்கலன்னா அதை விட சீக்கிரமா குணமாயிடுவீங்க. இந்த நிமிஷம் கூட குணமாயிடுவீங்க.
எந்த நோயையும் நம்ம மனசால கண்ட்ரோல் பண்ண முடியும். நான் தொடுறது பிடிக்கலன்னா அதை தடுக்கணும்னு உங்க மனசு நினைக்கும். தடுக்க சொல்லி மூளை உங்க கைக்கு கட்டளையிடும். உங்க கை கண்டிப்பா எதிர்வினையாற்றும். பிடிக்கலன்னா மட்டும் இல்ல, பிடிச்சிருந்தா கூட நீங்க கண்டிப்பா சீக்கிரமா குணமாயிடுவீங்கன்னு நான் நம்புறேன் என்று கூறியவள் மீண்டும் அவன் மார்பில் விரல்களை மெல்ல ஓடவிட்டாள். ருத்ரனின் உடலை அந்த ஸ்பரிசம் ஏதோ செய்கிறது. அவள் கூறியது போன்று அவளை தடுக்க அல்ல, அவளை அணைக்கச் சொல்லி அல்லவா மூளை அவன் கரங்களுக்கு கட்டளையிடுகிறது. இல்ல, 2 நாள் நான் பொறுமையா இருந்தே ஆகணும். சிவாவுக்கு உன்னுடைய பதில் என்னன்னு தெரிஞ்சுக்க நான் ஆசைப்படுறேன். சிவா பத்தி விசாரிச்சு பார்த்துட்டேன். சிவா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு இளைஞன், சொல்ல போனா ஒரு ஹீரோ. அதனாலேயே என்னுடைய மனசுக்குள்ள ஒரு ஈகோ. அவனா நானா? உன்னுடைய சாய்ஸ் என்ன? அவள் ஸ்பரிசங்களில் உணர்ச்சிகள் தூண்டப்பட்டு நாடகம் கலைந்து விடுமோ என்று அவன் மனம் பயப்படும் போதும் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வதில் அவன் குறியாக இருந்தான். அவனது இதயத்தின் தாளம் தப்புவதை உணர்ந்த சந்தனா தன் அடுத்த தாக்குதலை நடத்தினாள். அவன் கன்னம், நெற்றி, கழுத்து என்று தன் இதழ்களை இதமாக பதித்து அவன் உணர்ச்சிகளை கன்னா பின்னா என்று தூண்டிவிட்டாள். அதையும் தாண்டி அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டு படுத்துக் கொண்டவள் அவன் உதட்டில் அழுத்தி இடையிடையே முத்தமும் கொடுக்க ஆரம்பித்தாள். அவன் மார்பில் விரல்களையும் மெல்ல ஓடவிட்டு அவன் உணர்ச்சிகளை நூல் இழக்கி கொண்டு வந்து விட்டாள். கதவு தட்டப்படும் ஓசை கேட்டதும் சட்டென்று அவனிடமிருந்து விலகிக் கொண்டவள் போர்வையை எடுத்து அவனது கழுத்து வரை போர்த்தி விட்டு வந்து கதவை திறந்தாள். இதற்கிடையில் பல்லை கடித்து உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டிருந்த ருத்ரன் ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டு தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டான். வெளியே அறையை சுத்தம் செய்யும் செல்வி நிற்கிறாள். உள்ளே வந்த செல்வி கலங்கி சிவந்த அவளது விழிகளையும் அழுது சிவந்த கன்னத்தையும் கண்டு, என்ன மேம், என்னாச்சு, அழுதீங்களா என்று கேட்டாள். அவள் பதில் கூறவில்லை. சார நினைச்சுதான் நீங்க அழுதீங்கன்னா நான் ஒரு பரிகாரம் சொல்லவா? என்ன? இங்க இருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி சின்ன மலைன்னு சொல்லி ஒரு மலை இருக்கு. அந்த மலை உச்சியில சிவன் கோயில் ஒண்ணு இருக்கு. நீங்க அந்த மலை ஏறி போய் மனமுருகி சிவனை வேண்டிக்கிட்டா உங்க மனக்குறை தீர்ந்துடும், சாரும் குணமாயிடுவாரு. அவள் எதுவும் பேசவில்லை. வந்தவள் அறையை சுத்தம் செய்ய ஆரம்பித்தாள். அப்போதுதான் தன் வீல் சேரை உருட்டி கொண்டு அறைக்குள் வந்தார் ருத்ரனின் அம்மா. அவரது விழிகள் கோபமாக ருத்ரனை ஒரு முறை பார்த்தது. சந்தனா அதை கவனித்து விடுவாளோ என்று பயந்தவர் சட்டென்று விழிகளை இழுத்து சந்தனா மீது நட்டார். அவள் இப்போதும் உடை மாற்றாமல் நிற்பதை கண்டவர், என்னம்மா இன்னும் சேலையை மாத்தலையா என்று கேட்டார். ஏனென்று தெரியவில்லை, அவளுக்கு துக்கம் தொண்டையை அடைக்க அவளால் எதுவும் பேச முடியவில்லை. அமைதியாக நின்றாள். அழுதுட்டுதான் இருந்தியா?
இல்லத்த, நீ எப்பவும் இந்த ரூம்குள்ளேயே முடங்கி கிடந்தா உன்னுடைய உடம்பும் மனசும் சோர்ந்து போகும். நீயும் ஒரு நோயாளியாவே மாறிடுவ. நீ சேலையை மாத்திட்டு வெளியே வா, கொஞ்ச நேரம் பூந்தோட்டத்துல உட்காரலாம். செல்வி ரூம சுத்தம் பண்ணிட்டு போட்டோம் அத்த, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். அப்படி சொல்லி என்ன அனுப்பிட்டு நீ வரமாட்ட. நீ ட்ரெஸ் எல்லாம் அப்புறமா சேஞ்ச் பண்ணிக்க, இப்ப என் கூட வா என்று கூறியவர் அவள் கையை பிடித்து அழைத்து சென்றுவிட ருத்ரனின் இதயத்தாளம் சீரானது. இரவு உணவுக்கு பின் தான் சந்தனா அறைக்குள் வந்தாள். ருத்ரன் வேறு உடைக்கு மாறியிருப்பதை கண்டவள் மனோகர் உணவு கொண்டு வந்த போது உடையை மாற்றியிருப்பான் என்று நினைத்துக் கொண்டாள். பட்டு சேலையிலேயே இருந்தவள் தன் இரவு உடையை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்கு சென்றாள். வேண்டுமென்றே ஸ்லீப் ஷர்ட் ஒன்றை எடுத்துக்கொண்டுதான் குளியல் அறைக்கு சென்றாள். ஸ்லீப் ஷர்ட் அணிந்து வெளிப்பட்டவளை கண்டு உண்மையிலேயே ருத்ரன் ஆடி போனான். அவள் ஏதோ ஒரு முடிவோடுதான் இருக்கிறாள் என்று உன் விரதம் நாடகம் இரண்டும் காலி என்று அவன் மனம் கூறியது. அவன் நினைத்தது சரிதான். வந்தவள் அவனது போர்வைக்குள் புகுந்து விட்டாள். அவனது சட்டை பட்டன்களை அகற்றிவிட்டு அவன் மீது தன் உடல் மொத்தத்தையும் சாய்த்து படுத்துக் கொண்டாள். செத்தை என்றது அவன் மனம். இந்த முனிவர் மோகினி கிட்ட ஏன் மயங்கினாருன்னு இப்பதானே தெரியுது. இந்த இரவை நான் தாண்டிட்டேன்னா நான் தான் ஆசைகளை முற்றும் துறந்த துறவி. அவன் மனம் இப்படியெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்க அவள் தன் விளையாட்டை துவங்கிவிட்டாள். அவன் மார்பை வருடுவது, அவன் கன்னத்தில் முத்தமிடுவது, உதட்டில் முத்தமிடுவது என்று அவள் விளையாட்டு முன்னேற ஆரம்பித்தது. செல்லை எடுத்து உதவிக்கு மனோகரை அழைக்க கூட அவனால் முடியவில்லை. எப்படி தப்புவது என்று அவனுக்கு புரியவில்லை. சட்டென்று அவனுக்கு ஒரு யோசனை உதிக்க மூச்சை வேண்டுமென்றே இழுத்துவிட ஆரம்பித்தான். பயந்து போன சந்தனா சட்டென்று அவனிடமிருந்து விலகி வேகமாக வேறு உடைக்கு மாறினாள். அவனது சட்டை பட்டன்களையும் வேகமாக போட்டுவிட்டவள் கற்பக அம்மாவை அழைக்க செல்லை கையில் எடுக்கும் போது அவன் பழைய நிலைக்கு திரும்பி விட்டதை கண்டாள். ஆனாலும் ஏதும் ஆகிவிடுமோ என்று பயந்தவள் அவரை அழைக்க, இப்ப சரியாயிடுச்சு தானே என்று கேட்டார். ஆமாத்த, இப்ப சரியாயிடுச்சு. ஆனா நைட்டு இன்னும் இதே மாதிரி வந்தா என்ன பண்றது? நம்ம எதுக்கும் டாக்டரை கூப்பிடலாம் அத்த, எனக்கு என்னவோ பயமா இருக்கு. இல்லம்மா, பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்ல. அவனுக்கு இப்படி அடிக்கடி வரும், உடனே சரியாயிடும். நீ படுத்து தூங்கு. சரியத்த என்று கூறியவள் அழைப்பை துண்டிக்க, இவனுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக சந்தனாவை இப்படி பயமுறுத்திட்டு இருக்கான்? இவனுடைய நாடகத்துக்கு நாளைக்கே ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும். கோபமாகவும் சத்தமாகவும் கூறியவர் மெல்ல விழிகளை மூடிக்கொண்டார். இதே நேரம் நிறைந்த விழிகளோடு ருத்ரனையே பார்த்தபடி நின்று கொண்டிருந்த சந்தனா, ருத்ரன், உங்களுக்கு என்ன பிடிக்கலையா? உங்களுடைய உடல்நிலை மோசமாக நான் தான் காரணமா?
என்ன பிடிக்காததாலதான் உங்க உடம்பு இப்படி ரியாக்ட் பண்ணுதா? அவள் குரல் உடைந்தது. அவள் அழ ஆரம்பித்து விட்டாள். அவன் அருகில் அமர்ந்து அவள் தேம்பி தேம்பி அழ அவளை இழுத்து அணைத்தால் என்ன என்று அவனுக்கு தோன்றியது. ஆனாலும் அவள் முடிவு என்ன என்று அறியும் ஆவலில் அவன் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டான். தன்னால் ருத்ரனின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டுமே தவிர மோசமாக கூடாது என்று நினைத்த சந்தனா படுக்கையின் மறு ஓரத்திற்கு சென்று படுத்துக் கொண்டாள். மறுநாள் காலை மனோகரோடு அறைக்குள் வந்த கற்பக அம்மா, சந்தனா நீ கொஞ்ச நேரம் வெளியே இருமா என்றார். ஏன் அத்தை, எதுவும் பிரச்சனையா? அவள் பதற்றத்தோடு கேட்க, இல்லம்மா ஒரு சின்ன வேலை இருக்கு, நீ கொஞ்சம் வெளியில இரு. அவள் வெளியே செல்ல மனோகர் அறைக்கதவை தாழிட்டான். ருத்ரன் எழுந்து படுக்கையில் அமர அவனை கோபமாக பார்த்த அம்மா, ருத்ரா நீ ரொம்ப ஓவரா ஆட்டம் போட்டுட்டு இருக்க. எதுக்காக தேவையில்லாம இப்ப புது நாடகம் ஆடிட்டு இருக்க? எந்த டாக்டர் உன்னுடைய உடல்நிலை மோசமா இருக்குன்னு சொன்னாங்க? அது கூட பரவாயில்ல, நேத்து மூச்சு திணறல் நாடகம் வேற. சந்தனாவை எதுக்கு தேவையில்லாம இப்படி பயமுறுத்திட்டு இருக்க? பாவண்டாவா, உன் மேல உயிரையே வச்சிருக்கா, உன்னை உருகி உருகி நேசிக்கிறா. அவளை ஏன் நீ இப்படி சோதிக்கிற? இதுக்கு மேலேயும் என்னால பொறுமையா இருக்கவே முடியாது. இப்பவே சந்தனா கிட்ட நான் எல்லா உண்மையையும் சொல்லிட போறேன். அவளை மனைவியா ஏத்துக்க உனக்கு விருப்பம் இருந்தா அவ கூட வாழ், இல்ல அவ எனக்கு மகளா இந்த வீட்டுல இருந்துட்டு போட்டும். உன்னுடைய தயவு எதுவும் அவளுக்கு தேவையில்லை. கோபமாக அம்மா கூற, அம்மா இன்னும் ஒரே ஒரு நாள் தான், என்னுடைய நாடகத்தை நானே கலைச்சிடுவேன். சந்தனாவோட உண்மையான காதல் இல்ல உண்மையான முகம் உடனே வெளிச்சத்துக்கு வந்துடும். பிளீஸ்மா. முடியாது ருத்ரன், அவ உன்னை உயிரா நேசிக்கிறான்னு எனக்கு தெரியும். இதுக்கு மேலேயும் அவளை சோதிக்க என்னால அனுமதிக்கவே முடியாது. இன்னையோட அவளுடைய வேதனைக்கு நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறேன். உன்னுடைய நாடகத்துக்கும் சேர்த்துதான். அம்மா பிளீஸ், எனக்கு ஒரு நாள் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க. அவ ரொம்ப வேதனைப்படுறாடா, உன்னை நினைச்சு உருகி உருகி சாகுறா. தெரியுமா, அவளுடைய வேதனைக்கும் சேர்த்துதான் நானும் முற்றுப்புள்ளி வைக்க போறேன். நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. சரி, இன்னும் ஒரே ஒரு நாள் தான், அதுக்கு மேல ஒரு நொடி கூட உனக்கு டைம் கொடுக்க முடியாது என்று கூறியவர், மனோகர் கதவை திற என்று கூற மனோகர் சென்று கதவை திறக்க அறையிலிருந்து வெளியே சென்றார். மனோகர் மீண்டும் அறை கதவை சாத்தி தாழிட்டான். பகுதி 15 நிறைவடைந்தது. பகுதி 16 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.